வணக்கம், welcome to Easy English channel. நம்ம இன்னைக்கு போனிக்ஸ் சவுண்டு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகேங்களா? போனிக்ஸ் சவுண்டு சீரியல்ல நம்ம ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருக்கோம். அப்படின்னா என்னங்க போனிக்ஸ் சவுண்டுனா என்ன அப்படின்னா, ஒரு இங்கிலீஷ் வேர்டா இருந்தாலும் இல்லை ஒரு சென்டென்ஸா இருந்தாலும் ஒரு இங்கிலீஷை எப்படி படிக்கிறது அப்படிங்கிறதான் கத்துக்கிறோம். ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருக்கேன். தயவுசெய்து அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்தாதான் இது உங்களுக்கு கொஞ்சம் புரியும். ஓகேங்களா? எப்படி இங்கிலீஷை படிக்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ வாங்க பார்க்கலாம். சிவிசி வேர்டுன்னு இருக்குங்க. சிவிசி அதுக்கு முன்னாடி வவ்வல்னா என்னன்னு சொல்லிடுறேன். ஏ, இ, ஐ, ஓ, யு இவங்க தான் என்னதுங்க? வவ்வல். இவங்களுக்கு பேர் என்னதுங்க? வவ்வல். மற்ற எல்லா லெட்டருமே கான்சோனன்ட். மற்ற எல்லா லெட்டருமே வவ்வல்னா ஒண்ணும் இல்லைங்க, உயிர் எழுத்து சவுண்டு, அதுதாங்க வவ்வல். மற்ற எல்லாமே கான்சோனன்ட். ஓகேங்களா? இப்ப இதுல சிவிசி வேர்டுன்னு இருக்குங்க. சிவிசி வேர்டு அப்படின்னா கான்சோனன்ட், வவ்வல், கான்சோனன்ட். இப்ப நான் எழுதுறேன் பாருங்க. இதுக்கு பேரு தாங்க சிவிசி வேர்டு. பாருங்க, கான்சோனன்ட், வவ்வல், கான்சோனன்ட். இது எப்படி படிக்கணும்? ரெண்டு சிவிசிக்கு நடுவுல வவ்வல் வரும்போது அந்த ஏங்கிற லெட்டருக்கு ஆ சவுண்டுங்க. வாயை இப்படி திறக்கணும், ஆ ஆ, இப்படி நீல வாக்குல திறக்கணும், ஆ அப்படின்னு. இம்மு, ஆ, மே, it, mat. இது பாருங்க, ஸ், ஆ, ச, it, chat. இத படிங்க, இர், ஆ, ர, it, rate. இப்பு, ஆ, ப, it, bad. இது எல்லாமே சிவிசி வேர்டுங்க. சிவிசினா கான்சோனன்ட், கான்சோனன்ட் நடுவுல வவ்வல், கான்சோனன்ட், கான்சோனன்ட் நடுவுல வவ்வல், கான்சோனன்ட், கான்சோனன்ட் நடுவுல வவ்வல், கான்சோனன்ட், கான்சோனன்ட் நடுவுல வவ்வல். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் பாருங்க.
இது பாருங்க, கான்சோனன்ட் கான்சோனன்ட் நடுவுல வவ்வல். இதை எப்படி படிக்கணும்? ஸ் இ சி it chit. நம்ம ஒவ்வொரு எழுத்துக்கும் சவுண்டோட வித் ஆக்ஷனோட முந்தின வீடியோல சொல்லி கொடுத்துருக்கோம். தயவுசெய்து அதை பார்த்துட்டு வாங்க. இங்கிலீஷ் படிக்க தெரியாதவங்க, ஆரம்ப ஸ்டேஜ் எனக்கு படிக்கவே தெரியாதுங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோல இதுக்கு முன்னாடி இருக்கிற 2-3 வீடியோவையும் பார்த்துட்டு இதுக்கு வந்தீங்கன்னா இது உங்களால வாசிக்க முடியும். ஓகேங்களா? சிட். இது பாருங்க, கான்சோனன்ட் கான்சோனன்ட் நடுவுல வவல். இம்மு ஏ மே இட்டு மெட். இட்டு ஏ டே இன் டென். பாருங்க, கான்சோனன்ட் கான்சோனன்ட் நடுவுல வவல். இக்கு ஆ க இப் கேப். ஓகேங்களா? இதே போல நம்ம நிறைய எழுதலாம். இம்மு ஆ மே இன் மேன். இட்டு அ ட இப் டேப். இம்மு ஆ மா இப் மாப். இட்டு ஆ இப் டாப். ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கான்சோனன்ட் கான்சோனன்ட் நடுவுல வவ்வல். இதுக்கு பேர் தாங்க சிவிசி லெட்டர்னு சொல்றது. ஓகேவா? கிளியரா இருக்குங்களா? ரெண்டு கான்சோனன்ட்டுக்கு நடுவுல வவ்வல் வவ்வல் சவுண்டு வந்திருக்கு. இதுதான், இதுக்கு பேர் தான் சிவிசி லெட்டர்னு சொல்றது. இதை இப்படிதான் வாசிக்கணும். இதை நல்லா பார்த்துக்கோங்க. இதுக்கு பக்கத்துலயே இங்க பாருங்களேன், இதை நான் அழைச்சிடுறேன். இப்ப ஈங்கிற எழுத்துக்கு ஏங்கிற சவுண்டும் இருக்கு, ஈங்கிற சவுண்டும் இருக்கு. சாரி, ஈங்கிற சவுண்டும் இருக்கு. இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம்.
இப்ப பாருங்க, இதை எப்படி வாசிக்கிறதுன்னு சொல்லுங்க. Consonant consonant vowel, consonant consonant நடுவுல வவ்வல் தான் இருக்கு. இதை எப்படி வாசிக்கணும், அதை எப்படி வாசிக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம். இட்டு ஆ இப்படி வாயை திறக்கணும். இது டே இப்பு டேப்பு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா கடைசியில வவ்வல் லெட்டர் வந்திருக்கு. கடைசி ஒரு வேர்டோட கடைசியில ஈன்னு ஒரு வேர்டு முடிஞ்சிருக்குன்னா அதுக்கு சவுண்டு மேக்சிமம் இருக்காது, அது சைலண்டா தான் இருக்கும். இப்ப இதனுடைய சவுண்டு தான் இங்க வந்துரும். அப்ப அந்த இடத்துல ஏங்கிற எழுத்து ஏவாவே இருக்கும். அங்க போய் ஆன்னு படிச்சிடக்கூடாது. இட்டு ஆ டே இப்பு டேப்புன்னு படிச்சிடக்கூடாது. அங்க ஏ சவுண்ட்ல தான் படிக்கணும். இட்டு ஏ டே இப்பு டேப்பு. இங்க ஆன்னு படிப்போம், இங்க ஏ ஏவாவே படிப்போம். ஏன்னு புரியுதுங்களா? கடைசியில வவ்வல் லெட்டர் வந்திருக்கு, அதனால அதனுடைய சவுண்டு இங்க இருக்கிற வவ்வலுக்கு வந்துருச்சு, ஏ ஏவாவே வந்துருது. ஓகேங்களா? புரியுதுங்களா? இப்ப அடுத்தது பாருங்க. இத பாருங்க, இங்கேயும் ஐ இருக்கு, இங்கேயும் ஐ இருக்கு. இதை எப்படி வாசிப்போம்? If E ஃபி இன் ஃபின். அதே மாதிரி இங்க if E ஃபி இன்னு சொல்லிடக்கூடாது. ஏன்? கடைசியில வவ்வல் வந்திருக்கு, அதனால இதனுடைய சவுண்டு இங்க இருக்கிற வவ்வலுக்கு என்னவா மாறிக்கும்? ஐ ஐயாவே இருக்கும். இங்க எப்படி ஏ ஏவாவோ இருக்கும், அதே போல இங்க ஐ ஐயாவே இருக்கும். அப்ப if I phi in fine, இதுக்கு சவுண்டு கிடையாதுங்க. அதனுடைய சவுண்டு தான் இங்க இருக்கிற வவ்வலுக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? இதே போல நிறைய வேர்டு பார்க்கலாங்களா? இது பாருங்க, கடைசியில ஈ வந்துருச்சுங்களா? இதனுடைய சவுண்டு இங்க இருக்கிற வவ்வலுக்கு தான் வரும். Is ill chill A slay it slate. இங்க பாருங்க, இப்பு இல் பில் பில் இப்பு இல் பில் ஏ ஏ ஏவாவே இருக்கு. ஓகேங்களா? Play it plate.
இது வாசிங்க. இதனுடைய சவுண்டு இங்க வந்துரும். அப்ப இது ஓ ஓவாவே தான் இருக்கும். அங்க போய் ஆ அப்படின்னு சொல்லக்கூடாது. இஹு ஓ ஹோ இப்பு ஹோப். அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு இன்னுமே கன்ஃபியூஷன் வரக்கூடாது. அங்க ஆ சொல்லணுமா இல்ல ஓ சொல்லணுமாங்கிறது எதை வச்சு இப்ப நம்ம கண்டுபிடிக்கணும்னா, கடைசியில வவ்வல் வந்துருச்சுன்னா அங்க அந்த ஓ ஓ சவுண்டாவே தான் இருக்கும். ஓகேங்களா? ஹோப். அடுத்தது பாருங்க, கடைசியில வவ்வல் வந்திருக்கு, அதனால இது ஏ ஏவாவே இருக்கும். இட்டு ஏ டே இப்பு டேப்பு. பாருங்க, இதனுடைய சவுண்டு இங்க வந்துரும். இல்லு ஏ லே இக்கு லேக். இங்க பாருங்க, இம்மு இதனுடைய சவுண்டு இங்க வந்துரும். இம்மு ஏ ஏ ஏவாவே இருக்கும். இம்மு ஏ மே இட் மேடு. இங்க பாருங்க, வவ்வல் இதனுடைய சவுண்டு இங்க வந்துரும், இதனுடைய வவ்வலுக்கு வந்துரும். அப்ப இங்க இடத்துல ஐ ஐயாவே இருக்கும். இல்லு ஐ லை இக்கு லைக். இது பாருங்க, இஸ் ஐ சை ஐ ஐயாவே இருக்கும். இது ஐ ஐ தான். ஏன் இங்க பபல் வந்திருக்கு இல்லைங்களா, இதனோட சவுண்டு இங்க வந்துருது. Is I Sai it side. அடுத்தது பாருங்க, இது பாருங்க, இப்பு ஐ பை it byte. ஓகேங்களா? இது ஏன் இப்படி இருந்துன்னு வச்சுங்க, இப்படி இருந்ததுன்னா இப்பு ஈ, இது ஐ கிடையாது. இப்பு இ பி it bit. இதுதான் இப்பு ஐ பை it byte. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேர்டோட கடைசியில இ லெட்டர் வந்துச்சுன்னா அதுக்கு சவுண்டு கிடையாது, அதுக்கு சவுண்டு இல்லை. அப்ப அதுக்கு முன்னாடி உள்ள சவுண்டுக்கு தான் அது என்ன லெட்டர் இருக்கோ அதே தான் வரும். இது பாருங்க, இது எப்படி வாசிக்கணும்? இக்கு அ க இப் கப். இத வாசிங்க. இது ஆ கிடையாது. ஏன்? வவல் வந்திருக்கு இல்லைங்களா? அதனால யூ யூவாவே இருக்கும். இக்கு you Q இப் கியூப். ஓகேங்களா? இது அ, இது யூ யூவாவே இருக்கு. இது பாருங்க, இட்டு அ ட இப் டப். இது பாருங்க, இட்டு you due இப் டியூப். புரியுதுங்களா? இங்க ஆ சவுண்ட்ல வருது, இங்க யூ யூவாவே இருக்கு. காரணம் என்ன? கடைசியில வவ்வல் வந்திருக்கு, அதனால அது என்னவா இருக்கு? யூ யூவாவே இருக்கு. இது பாருங்க, இப்பு இ பி it bit. இது ஐல ஐஸ் ஐ ஐயாவே இருக்கும். ஏன்? கடைசியில வவ்வல் வந்திருக்கு இல்லைங்களா? அதனால இப்பு ஐ பை it byte. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி வரும்பொழுது நம்ம ஆ சொல்லணுமா இல்ல யூ சொல்லணுமா அப்படிங்கறது எதை வச்சு கண்டுபிடிக்கணும்னா, கடைசியில வவ்வல் வந்தாதான் அந்த எழுத்து என்னவோ அதே சவுண்டு, சவுண்டும் அதே தான், எழுத்தும் அதே தான். யூ யூவாவே இருக்கும், யூ யூவாவே இருக்கும், ஐ ஐயாவே இருக்கும். ஓகேங்களா? பாருங்க, இது ஏ ஏவா தான் இருக்கும். இஸ்ஸு இல் சில் ஏ சிலே it slate. உங்களுக்கு புரியுதுங்களா? இது பாருங்க, இக்கு அ க இப்பு கேப். இது இக்கு ஏ கே இப்பு கேப். ஓகேங்களா? இதனுடைய சவுண்டு இங்க வந்துருது. இம்மு ஏ மே இக்கு மேக். இம்மு ஏ மே it மேடு. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கடைசியில இ லெட்டர் வந்ததுன்னா மேக்சிமம் அது சைலண்டா தான் இருக்கும். அதனுடைய சவுண்டு முன்னாடி உள்ள லெட்டருக்கு வந்துரும். ஓகேவா? கிளியரா இருக்குங்களா? இன்னொன்னு பாருங்க, ஹேட். இது ஹேட்.
Tap, tape, mop, mop. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் கடைசியில இ லெட்டர் வரும்பொழுது அதனுடைய சவுண்டு என்னவோ அதே தான், அதனுடைய எழுத்து அதே தான். ஏன்னா ஏவாவும் இருக்கும், ஓன்னா ஓ சவுண்ட்லேயே இருக்கும். புரியுதுங்களா? ஆனா இங்க அப்படி கிடையாது. இது ஏ லெட்டர் சவுண்டு ஆ சவுண்டு. இஹு அ ஹ it had, இட்டு அ ட இப் டேப், இம்மு ஆ மா இப்பு மாப்பு. இங்க பாருங்க, இம்மு ஓ இப்பு மோப், இட்டு ஏ டே இப்பு டேப்பு, இஹு ஏ it had. ஓகேங்களா? ஒருவேளை கடைசியில ஈ வரும்போது அதுக்கு சவுண்டு இருக்கு அப்படின்னா அது ஈ ஈயாவே இருக்கும். எக்ஸாம்பிள் இதை பாருங்க, இம்மு ஈ, அதுக்கு சவுண்டு இருக்குன்னா ஈ ஈ தான். ஓகேங்களா? இம்மு ஈ மீ. ஓகே, கிளியரா இருக்குங்களா? வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு வீடியோஸையும் பாருங்க, உங்களால இங்கிலீஷை வாசிக்க முடியும். ஓகேங்களா? சவுண்டோட வித் ஆக்ஷனோட சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்கூல் சில்ட்ரன்லாம் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இங்கிலீஷ் வந்து நல்லா சரளமாக வாசிக்க முடியும், உங்களால் புரிஞ்சிக்கவும் முடியும். எவ்வளோ எவ்வளோ பெரிய சென்டென்ஸ் கொடுத்தாலும் உங்களால் தனியாக ஓனாக உட்காந்து சொந்தமாக தமிழை எப்படி எழுத்தை கூட்டி படிக்கிறோமோ அதே போல் உங்களால் எழுத்தை கூட்டி இங்கிலீஷை படிக்க முடியும். ஓகேங்களா? Thank you.